அரிட்டாபெட்டி நிலைப்பாட்டை பரந்தூரில் எடுக்காதது ஏன் தமிழக அரசிற்கு தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கேள்வி எழுப்பியுள்ளார் சென்னையின் இரண்டாவது விமான நிலையம் அமைப்பதற்காக காஞ்சிபுரம் அடுத்த பரந்தூர் ஏகனாபுரம் உள்ளிட்ட கிராமங்களில் உள்ள ஐந்தாயிரத்தி நூறு ஏக்கர் விவசாய நிலத்தை கையகப்படுத்த எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் தொள்ளாயிரம் நாட்களை கடந்து போராட்டம் நடத்தி வருகின்றனர் அவர்களை தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் நேரில் சந்தித்து ஆதரவு தெரிவித்தார் அப்பொழுது பேசிய அவர் பத்து நாட்களுக்கு போராடி உங்க போராட்டத்தை பத்தி ராகுல் ஒரு பையன் சின்ன பையன் பேசினத நான் கேட்டேன் அந்த குழந்தையோட பேச்சு மனசு ஏதோ செஞ்சிருச்சு உடனே உங்களை பார்க்கணும்னு தோணுச்சு உங்க எல்லாருக்கூடிய பேசி ஆகணும்னு தோணுச்சு நிற்பேன் ஒவ்வொரு வீட்டுக்கும் ரொம்ப முக்கியமானவங்க அந்த வீட்டுல இருக்கிற பெரியவங்க தான் அதே மாதிரி நம்ம நாட்டுக்கு ரொம்ப முக்கியமானவங்க உங்களை மாதிரி விவசாயிங்க தான் அதனால உங்களை மாதிரி விவசாயிகளோட காலடி மண்ணை தொட்டு கும்பிட்டுதான் என்னோட பயணத்தை தொடங்கும் ஒரு முடிவோட தான் இருந்தேன் அதுக்கு சரியான இடம் இதுதான் எனக்கு தோணுச்சு என்ன உங்க வீட்டுல இருக்கிற ஒரு மகனா என்னோட கல அரசியல் பயணம் மாநில மாநாட்டில் நம்ம கட்சியினுடைய கொள்கையை பத்தி எடுத்து சொன்னதான் இயற்கை வள பாதுகாப்பு சூழலியல் மற்றும் காலநிலை நெருக்கடியை எதிர்கொள்ளக்கூடிய இயற்கைக்கு ஊறு விளைவிக்காத பகுதிசார் மாநில வளர்ச்சி பரவலாக்கம் அறிவிச்ச கொள்கை நான் இங்க சொல்றதுக்கு காரணம் ஓட்டு அரிசியலுக்காக இல்லை மேற்பட்ட ஏக்கர் பரப்பளவில் பதிமூணு நீர்நிலைகளை அடிச்சு சென்னையை நிரந்தரமாக வெள்ளக்காடாக்கும் திட்டத்தை ஒன்றிய மாநில அரசுகள் கைவிட வேண்டும் மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் விவசாயிகள் பாதிக்கிற இந்த திட்டத்துக்கு எதிராக சட்ட போராட்டம் நடத்தவும் முன்னாடி ரொம்ப ஸ்டலியத்துற இந்த நான் உங்களோட இன்னொரு முக்கியமான விஷயம் ஆண்டு ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் சொல்லணும்னு நினைக்கிறேன் எதிரான கிடையாது ஏர்போர்ட் வரக்கூடாது வரக்கூடாதுன்னு சொல்றேன்

சமீபத்தில் நம்ம அரிட்டாப்பட்டி பகுதியில் சுரங்கம் அமைக்கிறது எதிர்த்து தமிழ்நாடு வரவேற்கிறேன் எடுத்திருக்கணும் எடுக்கணும் எப்படி அரிட்டாப்பட்டி பகுதி மக்கள் நம்ம மக்களும் அதே மாதிரி மக்களும் நம்ம மக்கள் அப்படித்தான ஒரு அரசாங்கம் யோசிக்கணும் ஆனா அப்படி செய்யலையே ஏன் செய்யல ஏன்னா இந்த விமான நிலையத்தையும் தாண்டி இந்த திட்டத்தில் அவங்களுக்கு ஏதோ ஒரு லாபம் இருக்குது அத நம்ம மக்கள் தெளிவா புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க நம்மளுடைய ஆட்சியாளர்களுக்கு ஒரு சில கேள்விகள் நீங்க எதிர்கட்சியா இருக்கும் போது எட்டு வழி சாலை எதிர்த்தீங்க அதே தானே அதே கிளை போல தானே இங்கே எடுக்கணும் எதிர்கட்சியா இருக்கும் போது விவசாயிகளுக்கு ஆதரவு ஆளுங்கட்சியா இருக்கும் போது விவசாயிகளுக்கு எதிர்ப்பா எனக்கு புரியலையே உங்க நாடகத்தை பாத்துக்கிட்டு மக்கள் சும்மா இருக்க மாட்டாங்க நீங்க உங்களோட வசதிக்காக அவங்களோட நிக்கிறதும் அவங்களோட நிக்காம நாடகம் ஆடுற சரி நம்பற நாடகம் ஆடுறதுல தான் நீங்க கில்லாடி அதே மீறி விவசாயிகள் எதிராக போராடுனா பிரச்சனை தான் அதனால இனிமேல் உங்க நாடகத்தை பார்த்துக்கிட்டு மக்கள் சும்மா இருக்க மாட்டாங்க உங்களோட இந்த விமான நிலையத்துக்காக நீங்க ஆய்வு செஞ்ச இடத்தை மறு ஆய்வு செய்யணும்னு ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் விவசாய நிலங்கள் இல்லாத இருக்கிற உங்களுடைய விமான நிலையத்தை கொண்டு வளர்ச்சி தான் மக்களை முன்னேற்றம் ஆனா அந்த வளர்ச்சி என்ற பெயர்ல நடக்கிற அழிவு மக்களை ரொம்பவே பாதிக்கும் நீங்க எல்லாரும் உங்களுடைய ஊர் கிராம தேவதைகளான கொல்லப்பட்டால் அம்மன் ஆலயம் நல்ல அம்மன் நாலையம் ரொம்பவே நம்பிக்கை வச்சிருக்கேன் எனக்கு எனக்கு தெரிஞ்சது அந்த நம்பிக்கை இழந்தாதீங்க உங்களுக்காகவும் உங்க ஊருக்காகவும் இனி உங்க விட்டு பிள்ளையான நாடும் தமிழக வெற்றி கழகத்தோட தோழர்களும் சட்டத்துக்கு முற்பட்டு எல்லா வழிகளிலும் உங்களோட உறுதி அளிப்ப உங்களோட ஊருக்குள்ள ஏகனாபுரம் ஊருக்குள்ள வந்து அந்த திடல எல்லாரையும் மீட் பண்ணணும்னு நினைச்சேன் ஆனா எனக்கு பர்மிஷன் கிடைக்கல இங்கதான் பர்மிஷன் கொடுத்தாங்க நான் என் ஊருக்குள்ள வரணும் தடையுமே எனக்கு தெரியல இப்படிதான் கொஞ்ச நாள் முன்னாடி நம்ம புள்ளிங்க ஒரு நோட்டீஸ் கொடுத்ததுக்கு தண்ணி விடுச்சாங்க ஒரு தொண்டு சீட்டு புரியல கான்பிடண்டா இருங்க நல்லதே நடக்கும் மீண்டும் சந்திக்கவதே நன்றி வணக்கம்